நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலை மோதலில் திடீர் திருப்பம், வெளியான உண்மை அனைவரையும் வாயடைக்க செய்தது. ஆமா, இது தெரியாம தான் அதிமுக பாஜக காரங்க வார்த்தை போரால் வசைபாடி கொண்டார்கள். எடப்பாடி பழனிசாமியுடைய ஆதரவாளர்களும் தொண்டர்களும் நிர்வாகிகளும் அண்ணாமலை அவருடைய உருவ பொம்மையெல்லாம் கொளுத்தினாங்க, அவர் மீது வழக்கம் தொடுத்தாங்க. ஆனா அரசியல் விமர்சகர்கள் அண்ணாமலைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் ஏன் திடீர்னு மோதல், இந்த விஷயத்தை வெளிக்கொண்டு வந்திருக்கின்றார்கள். இது தெரிஞ்சா அதிமுக பாஜக தொண்டர்கள் அமைதியா இருந்திருப்பாங்களே. ஓஹோ, அரசியல் களத்தில் ஏற்கனவே இந்த மாதிரி பல முறை நடந்திருக்குது, இப்போ நாத்துக்கு திடீர்னு இந்த மாதிரி பெருசாக ரியாக்ட் பண்ணணும் அப்படின்னு கடந்து போயிருப்பாங்களே, இதை முன்னாடியே உடைத்து பேசக்கூடாதா அப்படின்ற எண்ணம் இருக்கும். வாங்க, எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலை மோதலில் என்ன திடீர் திருப்பம், வெளியான உண்மை யாரையெல்லாம் வியக்க வைத்திருக்கிறது, அப்படி என்ன வியப்பான தகவல் வந்துடுச்சு, எல்லாவற்றையும் பார்த்துடலாமா? அதற்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார்? அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் மைக்கை கண்டா பொய் பொய்யா சொல்லுவார்ப்பா. ரெண்டாவது, அவர் கிளை செயலாளராக இருந்தோ இல்லை ஒன்றிய செயலாளர் மாவட்ட செயலாளர் என்று படிப்படியாக உழைத்து கட்சிக்கு தலைவராக வரலப்பா. அவர் நியமிக்கப்பட்டவர்ப்பா, அவர் மேனேஜர்ப்பா. அவருக்கு கட்சி வளர்க்கவும் தெரியாது. கட்சியிலிருந்து மேலே எழுந்து வந்திருந்தா கீழ்மட்டத்தில் இருக்கிறவங்க என்ன விரும்புகிறாங்கன்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கும். அவரை பொறுத்த வரைக்கும் மைக்கை கண்டா பொய் பொய்யா சொல்லுவாருன்னு சொன்னோம் இல்லையா? அதனால் ஃப்ளைட்டில் ஏறும்போது ஒரு முறை பத்திரிகையாளர் சந்திப்பார், கீழே இறங்கும் போது பத்திரிகையாளர் சந்திப்பார். ஒட்டுமொத்தமாக பாஜக வளர்க்குறாரோ இல்லையோ, ஆனால் தன்னை மையப்படுத்தி அரசியல் செஞ்சு தன்னை வளர்த்துக்கிறாருப்பா, அதான் அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். கையை பிடிச்சி காலை பிடிச்சி தலைவராயிட்டாரு அண்ணாமலை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி பிறர் காலில் விழுந்த விஷயத்தை வெளிப்படையாக சொல்லிட்டாரு அப்படின்னு அண்ணாமலை அவர்களை ஏற்றுக்கிட்டு, எடப்பாடி பழனிசாமி நீ எப்படி முதலமைச்சர் ஆன தெரியுமா, கூவத்தூரில் என்ன நடந்தது தெரியுமா, உன்னுடைய பின்புலம் என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமியுடைய கடந்த கால வாழ்க்கை என்று சொல்லிவிட்டு கொலை வழக்கு வரைக்கும் கூட்டு போயிட்டாரு. அதனால் எடப்பாடி பழனிசாமி ஆதரவாளர்களுக்கும் அண்ணாமலை ஆதரவாளர்களுக்கும் மிகப்பெரிய வார்த்தை போர். அதோட அரசியல் களத்தில் சண்டை சச்சரவுகள் அதிகமாக போச்சு, ஊடகத்திலும் பெரிய விவாதமாக கிளப்பிச்சு. ஆனால் அரசியல் விமர்சகர்கள் எதற்காக இந்த சண்டை அப்படின்னு சொல்லும் பொழுது பாருங்க, எடப்பாடி பழனிசாமிக்கு பயம் வந்துடுச்சுங்க. பாஜக தமிழகத்தில் இந்த நாடாளுமன்ற தேர்தலை வாங்கின வாக்கை இப்போதான் அதிமுக டீமானது அலசி ஆராய்ந்திருக்கிறது. அது எடப்பாடி பழனிசாமிக்கு கிலியை ஏற்படுத்தி இருக்கிறது. பாஜக அண்ணாமலை தலைமையில் ஒரு கூட்டணி அமைச்சது. அந்த கூட்டணியானது ரெண்டாயிரத்தி பதினாலில் வாங்கினாங்க பாருங்க, அதே வாக்கை வாங்கியிருக்குது. ரெண்டாவது, பாஜக தனக்குன்னு பதினோரு சதவீத வாக்குகளை வாங்கியிருக்குது.
பாஜக மூன்றாவது இடம் பெற்றுவிட்டது. இந்த வாக்கு வங்கியானது எடப்பாடி பழனிசாமிக்கு அச்சத்தை தருகிறது. யோ, ரெண்டாயிரத்தி பதினாலுலையும் அந்த பதினெட்டு சதவீதம் தானே, இப்போவும் பதினெட்டு சதவீதம் தானே, இதில் என்ன பெருசாக பயப்பட வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது, ரெண்டாயிரத்தி பதினாலு அரசியல் களம் என்பது வேறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அரசியல் களம் என்பது வேறு. ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து அதிமுக ஆளுங்கட்சியாக இருந்தது, திமுக எதிர்கட்சியாக இருந்தது. இன்னைக்கு பாஜக மீது திமுக வைக்கின்ற விமர்சனம் மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலில் பாஜக மீது அந்த அளவுக்கு விமர்சனம் வைக்கல. ரெண்டாவது, ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி அவர்கள் அப்போ தான் தேசிய அரசியலுக்கே வரார், பிரதமராக முன்னிறுத்தப்படுகின்றார். குஜராத்தில் வளர்ச்சி நாயகன் என்று சொல்லிட்டு அவர் அடையாளப்பட்டார். இப்போ இந்தியாவுக்கே வளர்ச்சியை கொண்டு வரப்போகின்றார் மோடி, மிகப்பெரிய புரட்சியை உருவாக்க போறாரு, கம்ப்யூட்டரில் எல்லாரும் வேலை செய்ய போகிறாங்க, நவீனத்துவமாக போகுது நாடு அப்படிங்களாம் வந்து மோடி அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலில் பிம்பம் கொடுக்கப்பட்டது. எதிர்த்தவர்கள் கூட மோடி அவர்களை ரெண்டாயிரத்தி பதினாலில் ஆதரித்தார்கள். அன்றைய தருணத்தில் பாஜக தலைமையில் தமிழகத்தில் அவங்க வாக்கு வாங்கினாங்க பாரு பதினெட்டு சதவீதம், அது பெருசே கிடையாது. மோடிக்கு அன்னைக்கு பெருசாக எதிர்ப்பு கிடையாது. ஆனால் பத்தாண்டு காலம் இந்தியாவை ஆண்டு விட்டு திமுக அதிமுக ரெண்டு பேரும் ஒரு சேர குற்றச்சாட்டு வைக்கின்ற இந்த தேர்தல்லையும் ரெண்டாயிரத்தி பதினாலில் வாங்கின வாக்கு இப்பயும் வாங்குறாங்கன்னா அப்போது பாஜக வளர்ந்து விட்டது. பாஜக வளர்ந்து பதினெட்டு சதவீத வாக்குகளை இப்போ வாங்கியிருக்குன்னா யாரை அழிச்சிருக்கிறது? அப்போது ஸ்டாலினுக்கு எதிராக யார்? அண்ணாமலையா இல்லை எடப்பாடி பழனிசாமியா? ஏன்னா அதிமுக உட்கட்சி பிரச்சனைனால அப்படி கொஞ்சம் அசந்து போச்சு. அண்ணாமலை அவர்கள் அதிரடியாக அரசியல் செய்து ஸ்டாலினுக்கு எதிராக நான் தான்யா அப்படின்னு முன்னிலைப்படுத்தி அரசியல் செஞ்சதுனால தான் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வாங்கின வாக்கை மீண்டும் இப்போ வாங்கியிருக்குது. பாஜகவுக்கு எவ்வளோ எதிர்ப்பு இருந்தது, அவ்வளோ எதிர்ப்பு இருந்தும் தமிழகத்தில் இவ்வளோ வாக்கா அப்படின்றது எடப்பாடி பழனிசாமிக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இனி வருகின்ற தேர்தலில் அண்ணாமலையா ஸ்டாலினா இதை முன்னிறுத்தக்கூடாது. ஸ்டாலினுக்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி தான் இருக்கணும். அப்புறம் என்ன பண்ணணும்? அண்ணாமலையுடைய பெயரை டேமேஜ் பண்ணணும். அப்போ தான் ஸ்டாலினுக்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி நிற்பார். இப்போ அதே ஒரு வழியைத்தான் அண்ணாமலையும் பின்பற்றுகின்றார். ஸ்டாலின் ஐயாவுக்கு எதிராக அண்ணாமலையா எடப்பாடி பழனிசாமியா பார்த்துடலாம் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு, மோடிக்கு இணையான தலைவராக ராகுல் காந்தி இல்லை என்றாலும் கூட, ஆனால் மோடிக்கு எதிராக யாரை நிறுத்தினாங்க? ராகுல் காந்தியை தான் நிறுத்தினாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு தமிழகத்தில் ஸ்டாலின் ஐயாவுக்கு இணையாக தலைவர்கள் இல்லை என்றாலும் கூட ஸ்டாலினுக்கு எதிராக நான் தான், இந்த தமிழகத்தை ஆள போகிறது நான் தான் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிக்கும் அண்ணாமலைக்கும் போட்டி.
இந்த போட்டியில் வெற்றி பெற்றாதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஸ்டாலினா எடப்பாடி பழனிசாமியா, இல்லை ஸ்டாலினா அல்லது அண்ணாமலையா, அப்படி வரும் அரசியல் களம். இல்லை என்றால் அவ்வளோதான், அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமி எடுத்து முயங்கிடுவார். அப்படி இல்லைன்னா எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலை எடுத்து முயங்கிடுவார். யாரும் விட்டு கொடுக்க தயாராக இல்லை. அதனால தான் ரெண்டு பேரும் போட்டு தாக்கிக்கிட்டாங்க. அதனால தான் கடுமையான விமர்சனங்கள் வந்து விழுந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு நீயா நானா போட்டியில் அண்ணாமலையும் எடப்பாடி பழனிசாமியும் யார் முந்துறது பார்த்துக்கலாமா அப்படின்றதுனால தான் ஆவேசமான கருத்துக்கள் வருது. திமுகவுக்கு எதிராக அதிமுகவா, இல்லை திமுகவுக்கு எதிராக பாஜகவா, யாருன்னு பார்த்துடலாம், அட்ரா மேலத்தை அப்படின்ற கணக்காக தான் இன்னைக்கு அரசியல் களத்தில் என் பக்கம் அரசியல் களத்தை திருப்புறேன், இல்லை இல்லை நான் திருப்புறேன் பாரு என் பக்கம் அப்படின்னு அண்ணாமலையும் எடப்பாடி பழனிசாமியும் மாற்றி மாற்றி அரசியல் களத்தில் விமர்சனம் வைத்து அதிர வைத்தார்கள். இந்த உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, எடப்பாடி பழனிசாமியை வெறும் அண்ணாமலை மட்டும்தான் விமர்சனம் பண்ணுறாரு. கட்சிக்குள்ள எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு இருக்கிறது பாஜகவில். ஏன்னா அதே மேடையில் அண்ணாமலை அவர்களே சொல்லியிருப்பார், அதிமுக கூட்டணி வேண்டும் என்று விரும்புகின்ற தலைவர்கள் இந்த மேடையில் இருக்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கும் எனக்கும் வாய்க்கா தகாராரா இல்லையே, நான் யாரையோ காலை பிடிச்சி மேலே தலைவராக வந்தேன்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிவிட்டு செம காட்டு காட்டியிருப்பார் எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமியும் அதிமுகவும் அந்த அளவுக்கு கடுமையாக விமர்சனம் வைப்பதற்கு என்ன காரணம்? லண்டன் போகிறதுக்கு முன்பாக அண்ணாமலை அவர்கள் பத்திரிகையாளர் சந்தித்தார். அப்படி சந்திக்கின்ற பொழுது என்ன சொன்னார்? எழுபது வயசு எடப்பாடி பழனிசாமி, முப்பத்தொம்போது வயசு அண்ணாமலை, ரெண்டு பேரும் விமர்சனம் வச்சது சரியா? எழுபது வயசு அனுபவம் வாய்ந்தவர், அரசியல் களத்தை நீண்ட நாளாக இருக்கிறதுன்னு சொல்றாரு, அவர் வச்ச விமர்சனம் சரியானது தானா அப்படின்னு கேள்வி கேட்டு மீண்டும் மீண்டும் ஓங்கி ஓங்கி அண்ணாமலை அடிக்கிறாருன்னா என்ன அர்த்தம்? டேய் அடா பாவீங்களா, இப்பயாவது பாஜக இருக்கிறவங்க புரிஞ்சுக்குங்க, டெல்லி தலைமையானது அதிமுகவுடன் கூட்டணி கிடையாது. அதிமுகவை ஆட்டத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும். இனி அதிமுகவை தூக்கி பிடிச்சிக்கிட்டு அதிமுக கூட்டணியில நம்ம போகணும் என்று நினைச்சுக்கிட்டு அதிமுக கூட்டணி மனநிலையில பாஜக யாரும் இருக்காதீங்க. நான் ஓங்கி அடிக்கிறேன்னா மத்திய தலைமை சொல்லாம ஓங்கி அடிக்க மாட்டேன். அதனால நீங்களும் என்னுடன் சேர்ந்துக்கிட்டு ஓங்கி எடப்பாடி பழனிசாமி அடிங்க. இனி கட்சிக்குள்ள யாரும் எடப்பாடி பழனிசாமி ஆதரவாளர் இருக்கக்கூடாது. அதிமுக உடன் கூட்டணி வேண்டும் என்று யாரும் பேசக்கூடாது. அந்த மனநிலையை உருவாக்கணும்னா மேடையிலே வந்து அதிமுகவுக்கு எதிராக, எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஆவேசமாக பேசித்தான் ஆகணும். அப்பதான் பாஜகவில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் திருந்துவாங்க. அண்ணாமலை மட்டுமே எடப்பாடி பழனிசாமியை விமர்சனம் பண்ணலை, ஒட்டுமொத்த கட்சியும் விமர்சனம் பண்ணுது. அதில் தான் அண்ணாமலை அவர்கள் துணிஞ்சு அடிக்கிறாரு. கட்சியினுடைய ஆதரவு இல்லைன்னு வச்சுங்களேன், அவர் பேச மாட்டார் புரிஞ்சுக்கிட்டு எடப்பாடிக்கு ஆதரவாக கட்சிக்குள்ளே யாரும் இருக்க மாட்டாங்க. ஒட்டுமொத்த பேரும் அண்ணாமலையுடைய கருத்தை ஏற்றுக்கொள்வார்கள், அண்ணாமலை பின்னாடி வருவாங்க. கூட்டணி என்கின்ற பொழுது பாஜகவுடைய கை அடக்கத்துக்கு எந்த கட்சியில் இருக்குமோ அந்த கட்சியை வச்சுக்கிட்டு தேர்தலை சந்திப்பது.
அதிமுக கையடக்கத்துக்கு வருமா? வராது. இந்த மாதிரி அண்ணாமலையுடைய கருத்தை கட்சியில் இருக்கிறவங்க ஒட்டுமொத்த பேரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் மேடையில் பொதுப்படையாக எடப்பாடி பழனிசாமியும் சரி அதிமுகவும் சரி வாரு வாருன்னு வாரணும். அதனால தான் செம்ம அடி கொடுத்தாரு நம்ம அண்ணாமலை அவர்கள். அதற்கு பிறகு பர்சனலாகவே வந்து எடப்பாடி பழனிசாமிக்கும் அண்ணாமலைக்கும் மோதல் ஏற்படும். ஏன்னு கேட்டிங்கன்னா, மேற்கு மாவட்டங்களில் யார் தலைவர், கொங்கு பகுதியில் யார் தலைவர், கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் யாரை நம்புறது, எடப்பாடி பழனிசாமியா இல்லை அண்ணாமலையா? ஒரு உரையில் ஒரு கத்தி தான் இருக்கணும், ரெண்டு கத்தி இருக்கக்கூடாது. அந்த ஒரு கத்தி யாரு, அண்ணாமலை எடப்பாடியா? இது நாள் வரைக்கும் கொங்கு மண்டலத்துக்கு அதிமுக தான் ஆதரவாக இருந்தது. இனி அது இருக்கக்கூடாது, அதை உடைச்சி எறிய வேண்டும். அதனுடைய தன்மை என்ன, அதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி எப்பேற்பட்டவர், இவரை போய் மேற்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் நம்பினீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய இமேஜை டேமேஜ் பண்ண வேண்டும். இது அண்ணாமலையுடைய எண்ணம். அதே மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமியுடைய எண்ணமும். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கொங்கு மாவட்டத்தில் குறிப்பாக கோயம்புத்தூரில் அதிமுக பத்து தொகுதியிலும் ஜெயிச்சிருக்குது. ஆனால் அது மூன்றாவது இடத்துக்கு போயிடுச்சு நாடாளுமன்ற தேர்தலில். ஆனால் எந்தவித சட்டமன்ற உறுப்பினரும் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இல்லை பாஜகவுக்கு. ஆனால் அப்படி இருந்தாலும் சரி அங்கே ரெண்டாவது இடம் வந்துட்டாரு அண்ணாமலை. அப்போ கோயம்புத்தூர் மக்கள் எல்லாம் பாஜக பக்கம் போகிற மாதிரி தெரியுது. அப்போ அண்ணாமலையுடைய பேரை டேமேஜ் பண்ணணும். நாம் மீண்டும் மேற்கு மாவட்டத்தில் ஆளுமை மிக்கவராக இருக்கணும் எடப்பாடி பழனிசாமி. மேற்கு மாவட்டத்தினால தான் எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு பொதுச் செயலாளரும் இருக்கிறாரு, கட்சியினுடைய எதிர்கட்சி தலைவராகவும் இருக்காரு தமிழகத்தில் சட்டமன்றத்தில். அதனால் இன்னைக்கு அதிமுகவும் எதிர்கட்சி தலைவரும் கொடுத்தது மேற்கு மாவட்டம். அந்த ஆதரவு போகக்கூடாது என்றால் இந்த உரையில் ஒரு கத்தி தான் இருக்கணும். அதனால் அண்ணாமலையை நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அடிக்கிறாரு. மேற்கு மாவட்டம் நான் தலைவராக வந்த பிறகு எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருக்கக்கூடாது. அந்த தங்கமணி வேலுமணி எல்லாம் தூக்கி போடு, அங்கே என்னுடைய கொடி தாண்டா பறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமியை அண்ணாமலையும் ஓங்கி அடிக்கிறார். அதனால தான் இந்த மோதலானது சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் தொடரும். சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு யார் மேற்கு மண்டலத்தில் கோல் வச்சுக்கின்றார்களோ அவங்க தலைவராக மீண்டும் பரிணமிப்பாங்க. தோத்தவங்க அடங்கி போயிட்டாங்க, அடங்கி போயிடுவாங்க, அதில் மாற்று கருத்தே கிடையாது. அதற்கு பிறகு எப்போ பார்த்தாலும் சரி திமுகவை மையப்படுத்தி அதிமுகவும் அண்ணாமலையும் அடிச்சுக்கிறாங்க. அட திமுகவுக்கு எதிராக யார் யா, நானா நீயா, யார் எதிர்கட்சி, நீயா நானா, அப்படியே அடிச்சுக்கிறாங்க. யார் அடிச்சுக்கிட்டாலும் சரி ஆட்டத்தில் வெற்றி பெறது என்னவோ திமுக தான். அப்படின்னா அதிமுக பாஜக ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு நாம திமுகவை ஆட்டத்திலிருந்து அப்புறப்படுத்தணும். இன்னைக்கு ஊடகமாக இருந்தாலும் சரி மக்களாக இருந்தாலும் சரி திமுக என்ற ஒரு கட்சி இருக்குதா தெரியலையப்பா. ஒன்று அதிமுக பற்றி பேசுகிறாங்க, இல்லை பாஜக பற்றி பேசுகிறாங்க. ஆட்டத்திலே ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக இல்லவே இல்லையே அப்படின்னு வந்து அரசியல் களத்தில் அதிமுக பாஜக என்ற நிலையை உருவாக்கலாம் அப்படின்றதுக்காக ரெண்டு பேரும் போட்டி போட்டு அடிச்சுக்கிறாங்க, அவ்வளோதான்.
உங்களுக்கே நல்லா தெரியும், அண்ணாமலை அவர்கள் மேடையில் பேசினதுல இருந்து ஏன் எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலை அவர்கள் முதிர்ச்சி இல்லாமல் பேசினார், வயதுக்காவது அனுபவத்துக்காவது மதிப்பு கொடுக்கலாமே அப்படின்னு பேசுறவங்க இருக்காங்க. இரண்டாவது, ஒரு தேசிய கட்சியில் ஆண்டாண்டு காலமாக தலைவரை எப்படி நியமிப்பாங்க என்று எடப்பாடி பழனிசாமி தெரியாதா? அண்ணாமலை மட்டும்தான் நியமிக்கப்பட்டாரா? மற்றவங்கெல்லாம் நியமிக்கப்படவே இல்லையா? அவங்க மீதெல்லாம் ஏன் எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக பாஜக மட்டும்தான் ஊடகங்கள் பேசிக்கொண்டே இருந்தது. அதனால ஆட்டத்தில் திமுகவே இல்லாமல் போச்சு. அரசியல் களத்தில் திமுகவை மறக்கடிக்கணும்னா அதிமுக பாஜக மோதிக்கொள்ளணும். அதை அதிமுக அண்ணாமலை அவர்கள் பேசினது பிறகு சிறப்பாகவே செஞ்சாங்க. வழக்கு தொடுத்தாங்க. ரெண்டாவது, அண்ணாமலையுடைய உருவமையை எரிச்சாங்க, ஊடகங்களில் பேச வச்சாங்க, விவாதத்துக்கு போனாங்க. அண்ணாமலை மீது தெரிஞ்சதோ தெரியலையோ எல்லாத்தையும் அடிச்சு விட்டாங்க. அதனால் நல்லாவே தெரிஞ்சது, அரசியல் களத்திலிருந்து திமுகவை அப்புறப்படுத்த வேண்டும், அப்பதான் ஆட்சியில் இருந்தும் அப்புறப்படுத்த முடியும் அப்படின்றதுக்காக அரசியல் களத்தை அதிமுக திமுக என்று இருக்கக்கூடாது, இனி அதிமுக பாஜக தான் இருக்கணும், அந்த ஆட்டத்தை தொடங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆட்டத்தை தொடங்கி வச்சிருக்கிறாங்க. அதனால தான் இத்தனை நாளும் சரி, கருநாகராஜன் அவர்களாக இருந்தாலும் சரி, கட்சியில் மற்றவர்களாக இருந்தாலும் சரி, எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக கருத்து தெரிவிக்க மாட்டாங்க, அதிமுகவினருக்கு எதிராக அறிக்கை வெளியிட மாட்டாங்க. ஆனால் கருநாகராஜன் அவர்கள் அறிக்கை விட்டார், அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சருடைய வழக்கானது வேகம் எடுக்கும், எடப்பாடி பழனிசாமிக்கு தக்க பதிலடி கொடுக்கும் பாஜக. எடப்பாடி பழனிசாமி மீது தமிழ்நாட்டு மக்கள் நம்பிக்கை இழந்து விட்டார்கள், ஏன் அதிமுக தொண்டர்களே நம்பிக்கை இழந்து விட்டார்கள் என்று அண்ணாமலை தாண்டி கருநாகராஜன் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக இறங்கி அடிக்கின்ற வேலையில இறங்கிட்டார். இனி அரசியல் களத்தில் அதிமுகவா பாஜகவா அதான் இருக்கணும் சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் அப்படின்னு ஆட்டத்தை புதுசாக தொடங்கியிருக்கிறாங்க. ஆனால் கடைசியில் பத்திரிகையாளர் என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவை அப்புறப்படுத்த முடியாது, நல்லது செஞ்சாலும் சரி கெட்டது செஞ்சாலும் சரி ஆளுங்கட்சி மீது தான் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளும் குற்றச்சாட்டு வைக்க முடியும். அதனால் திமுகவை நிரந்தரமாக அரசியல் களத்திலிருந்து அப்புறப்படுத்தவே முடியாது. ஆனால் ஏன் அண்ணாமலை அவர்கள் ஆவேசமாக இந்த அளவுக்கு அதிமுகவை அட்டாக் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லும் பொழுது, அதுலேயும் எடப்பாடி பழனிசாமியை தனி மனித விமர்சனம் வரைக்கும் போயிட்டார். டை அடிச்சிட்டா இளைஞர்களா? எங்கள் மோடி அவர்கள் உள்ளத்தில் இளைஞர், ஆனால் உடலில் வயதானவர் தான். ஆனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் எல்லாம் டை அடிப்பதில் தான்ப்பா குறியா இருக்கிறாங்க, டை அடிச்சிட்டா இளைஞர்களா அப்படின்னு தனி மனித தாக்குதல் வரைக்கும் பேசிட்டார் அண்ணாமலை. இதெல்லாம் எதற்காக? அதாவது இரண்டாவது இடம் பாஜக வந்தால் தான் அடுத்த முறை முதலிடத்தை பிடிக்க முடியும். இப்போ யார் ரெண்டாவது இடத்துல இருக்கிறது? அதிமுக. அதை அடித்து தூள் தூளாக்கி இருக்கின்ற இடத்துல இருந்து தூக்கி எட்ட போடு.
அப்படின்னா அதிமுகவுடைய ஒட்டுமொத்த கட்டமைப்பையும் பாஜக கைப்பற்றணும்னா நம்ம எடப்பாடி பழனிசாமி பற்றியான ஆளுமை, அவருடைய அறிவு திறன், அவருடைய அரசியல், அவருடைய அனுபவம், அவருடைய வயது, அதோட அதிமுக இருந்தவங்க கிட்ட நம்ம எடப்பாடி பழனிசாமி இப்படி நடந்துக்கிட்டார், அவருடைய துரோக பண்பு, அவருடைய அரசியலுக்கு வருவதற்கு முன்பாக இருந்த வாழ்க்கை எல்லாவற்றையும் பொதுத்தளத்தில் போட்டு உடை, இவர் தலைமையிலேயே அதிமுக தொண்டர்கள் இருக்கிறீங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் மறைமுக கேள்வி எழுப்பினார். இப்போ அதிமுக தொண்டர்கள் என்ன நினைப்பாங்க, ஓ எடப்பாடி பழனிசாமி இப்படியேப்பட்டவரா அப்படின்னு அவங்களுக்கு ஒரு அவநம்பிக்கை ஏற்படுமா இல்லையா, எதிர்மறையான கருத்து உருவாகும் இல்லையா? அதனால இத்தனை நாளும் அதிமுகவை கட்டமைத்து கொண்டு வந்த, கட்டி காத்து கொண்டு வந்த எடப்பாடி பழனிசாமியுடைய ஆளுமையே கேள்வியாகின்ற போது அதிமுக ஆட்டத்திலிருந்து தானா அப்புறப்படுத்தப்படும். அந்த இடத்துல பாஜக வந்து சேரும். இப்போதைக்கு இரண்டாம் இடம் நான் தான்யா, முதலிடம் திமுக தான்யா. அந்த இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய அதிமுகவை துடை தெரிய வேண்டும் என்பதற்காகத்தான் அண்ணாமலை அவர்கள் ஆவேசம் காட்டுறாரு. இரண்டாவது, நாம லண்டன் போகிறோம், நாம் சூடாக நாலு கேள்வி கேட்டு போனாதான் அதிமுக, பாஜக, திமுக மூன்று பேரும் தொடர்ச்சியாக அரசியல் களத்தில் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இல்லைன்னு வச்சுங்களேன், எடப்பாடி பழனிசாமி பாஜகவை எடுத்து சாப்பிட்டுருவார். நம்ம லண்டன்லேருந்து என்னதான் குரல் கொடுத்தா கூட களத்தில் இல்லைன்னா எடுபடாது. அப்படி மூன்று மாத காலம் வரைக்கும் பாஜகவுடைய இருப்பு இந்த மண்ணில் இருக்கணும்னா இதை விட காட்டமாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இத்தனை ஆண்டு காலம் அதிமுக பற்றி பேசாமல் எடப்பாடி பழனிசாமி மீது எந்த கருத்தும் வைக்காமல் இருந்த அண்ணாமலை அவர்கள் அடித்து துவம்சம் பண்ணியிருக்கிறாரு. அதுதான் இன்னைக்கு அரசியல் களத்தை அனலை கலப்பிக்கிட்டு இருக்கிறதுங்க. இதுதான் எடப்பாடி பழனிசாமிக்கு அண்ணாமலைக்கும் ஏன் சண்டை நடக்குது என்ற உண்மையை அரசியல் விமர்சகர்கள் வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. சரி, இந்த விளையாட்டில் யாருக்கு கடைசியில் வெற்றி கிடைக்க போகுது அப்படின்றது தான் திடீர் திருப்பமாக இருக்கும். உங்களுடைய கருத்து என்ன இந்த வீடியோ பற்றி? நன்றி நண்பர்களே.